நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நீத்தார் பெருமையில் ஏழாவது குறள், மொத்தத்தில் இருபத்தி ஏழாவது குறளை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். இந்த இருபத்தி ஏழாவது குறள், இந்த திருக்குறளிலே இந்த நீத்தார் பெருமையிலே திருவள்ளுவர் இந்த குறளை இந்த குறளை ஏற்றி இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, அதாவது எவ்வளவு அதாவது ஒரு பெரிய தீசிஸ், பெரிய கட்டுரை, பெரிய ஆராய்ச்சி கட்டுரை, ஆராய்ச்சி கட்டுரை எழுதக்கூடிய அளவிற்கு உள்ள ஒரு குறள் இந்த குறள். இப்படிப்பட்ட குறள் எழுதியிருக்கிறார் என்றால் மிக மிக ஆச்சரியமான ஒன்று. ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனை திருவள்ளுவரை தவிர எத்தனையோ நூல்கள் இங்க நம்ம வந்து இந்த இவங்க எல்லாம் வந்துகிட்டு பெரிய பெருமையில வந்துகிட்டு மக்களுக்கு பெரிய வழிகாட்டக்கூடிய நூலு அது இது அப்படித்தான் அதுதான் பெருசு, உபனிஷத்துகள்ல இல்லாததா இல்லது பகவத்கீதையில இல்லாததா அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாமே நம்முடைய தமிழினுடைய சிறப்பை மட்டம் தட்டி தட்டியே அதற்காக அப்படியே செய்து விட்டார்கள். அது எந்த அளவிற்கு நடந்தது என்றால், எல்லாம் இவர்கள்தான் பெரியவர்கள் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த காரியங்களை செய்து நம்மளை கீழாக கொண்டு போய்விட்டார்கள். இந்த குறளை யோசித்து பாருங்கள். யாராவது இப்படிப்பட்ட ஒரு இந்த குறள் ஐந்து பாகங்களாக இருக்கிறது. அற்புதம். இதெல்லாம் வந்துட்டு சொல்லணும்னா அற்புதமான ஒரு இது. இது வந்து வந்திருக்க குறள் வந்து எந்த தலைப்பின் கீழ் வந்திருக்குன்னா, நீத்தார் பெருமையின் தலைப்புல இது வந்து இந்த குறள் வந்திருக்கு.
ஆனா இந்த குறள்ல வந்து சொல்லக்கூடியது நீத்தார் அவர்கள் வந்து எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், எப்படிப்பட்ட ஒரு துறந்தவர்கள், ஒரு பெரிய கௌதம புத்தரை போல உள்ள ஒரு பெரியவர்கள். ஏன் இங்க நம்முடைய தமிழிலே கூட இந்திரனே சாலும் கரி என்று சொன்ன அந்த இந்திரனை போல உள்ள ஒரு பெரியவர்கள். இப்படி இந்த பெரியவர்களாக உள்ளவர்கள் தான் உள்ளவர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒன்று. அவர்களுடைய அவர்களை பற்றி சொல்லும் பொழுது இந்த குறள் வந்து இதில் இடம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது அந்த நீத்தார், அந்த நீத்தார் என்பவர் யார், அந்த துறந்தவர்கள் என்பவர் யார்? ஏதோ எல்லாத்தையும் விட்டுட்டு ஆஹ் போனவங்க, அவங்க வந்து எங்கேயோ போய் தவ வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள இது இல்லை. அவங்கெல்லாம் முழுக்க முழுக்க வந்து மக்களோட மக்களா இருக்கிறவங்க, மக்களை வழி நடத்துறவங்க. அவங்கதான் ஆஹ் அவங்களுக்கு வந்து இப்ப நம்ம ஏழாவது குறள் வந்திருக்கோம்னா அந்த ஆறு குறள்கள்லையுமே நிறைய விஷயங்களை நாம பார்த்திருக்கோம். இந்த ஏழாவது குறள்ல வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப இது. இப்போ நான் சொன்ன மாதிரி இது வந்து ஐந்து பாகங்கள் உள்ள ஒரு குறள். இந்த குறளை சொல்றேனே, சுவை, ஒளி, ஊரோசை, நாற்றம், நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. அது சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். நான் என்ற ஐந்தின் வகை தெரியும் வகை தெரிவான் கட்டே உலகு. இந்த இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த உலகத்தை வந்து துறந்தவர்களா இருக்காங்களே, இவங்க வந்து எதுவுமே ஒண்ணுமே தெரியாதவங்களா இருந்து வேற வழி இல்லாம எதுவும் தெரியாம சரி ரைட்டு நாங்க துறந்து போயிருந்தோம் அப்படின்னு ஆனவங்க இல்லை. எல்லாம் தெரிஞ்சுதான் எல்லாற்றையும் கற்று தேர்ந்து இந்த உலகம் என்ன, இதை நம்ம முதல்ல கூட திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆனா அங்க சொல்லியிருக்கிறது வேற, இங்க சொல்லுது இந்த அப்பதான் வந்து இந்த இதுகளை வந்து நமக்கு தெரியுது. ஏதோ சும்மா ஆஹ் இவங்க வந்து இல்லாம ஒரு இன்ட்ரெஸ்டும் இல்லாம உலக வாழ்க்கையை வெறுத்து போனவங்க போல அப்படின்ட்டு நாம வந்து சில நேரங்கள்ல நினைப்போம். இது அப்படி இல்லை. அதுதான் அவர் அவர் சொல்லும்போது அந்த சுவை, மொழி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. இதனுடைய அர்த்தம் என்ன? சுவை, அதாவது சுவையை பற்றி தெரிந்தவர்கள், சுவை, ஒளி, ஒளி ஒளின்னு சொல்லும்போது எவ்வளவோ சொல்லலாம். சுவை, ஒளி, ஊறு. ஊறு அப்படின்னு சொல்லாச்சுன்னா உணர்ச்சி. ஓசை, ஓசைனா தெரியும். ஓசை, நாற்றம், நாற்றம் என்றால் முகர்தல், நம்முடைய வாசனை, நம்முடைய வாச நம்முடைய வாசனை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. சும்மா சுவை அப்படின்னு எடுத்தாச்சுன்னா நீங்க பாத்தீங்கன்னா இந்த சுவை, இந்த சுவை வந்து எந்த மனிதனுக்கு சுவை பற்றி தெரிந்திருக்கிறதோ அவன்தான் புத்திசாலியாக முடியும். சுவை தெரியாதவன் அறிவாளியாக முடியாது. நீங்க வந்து சாதாரண மக்கள் வாழ்றதையும் நல்ல அழகோடையும் அறிவோடையும் வாழக்கூடிய மக்களையும் பார்க்கும்போது அது எதுலதான் வந்து அந்த இது அதுல அடங்கி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சுவையான உணவை சாப்பிடுபவர்களாகத்தான் இருப்பார்கள்.
வந்து சாதாரண மக்களை பார்த்தீங்கன்னா வெறும் புளிச்ச கஞ்சி, நேத்து வச்ச குழம்பு அல்லது முந்தா நாள் வச்ச குழம்பு, இப்படி இவங்களுக்கு வந்து ருசிங்கிறத பற்றி எதுவுமே தெரியாது. இந்த ருசியை பற்றி தெரிந்தவதான் இதை ருசியை கொடுக்கக்கூடிய பொருட்களையும் அவன் தெரிந்து கொள்வான். சும்மா வந்துகிட்டு பால்ல பாலை குடிக்கிறதுக்கு அதுல வந்து கொஞ்சம் அந்த சாஃப்ரன் அப்படின்ட்டு சொல்லுவாங்கல்ல, குங்குமப்பூ, அது அதுக்கு இல்லை அப்படின்னாச்சுன்னா கொஞ்சம் அந்த ஏலக்காய் போட்டு குடிக்கிறது. ஆக இப்படி ஒவ்வொரு பொருட்களை பற்றியும் அந்த சுவை கொடுக்கக்கூடிய பொருட்களை பற்றிய அறிவு எல்லாம் அப்பந்தான் வளரும். அதாவது அந்த சுவையான உணவு சாப்பிடுறது இல்ல. என்னுடைய நண்பன் வந்து சொல்லுவான், அப்போ வந்து நாங்க வந்து சிறு வயதுல வந்து ஒரு ஒரு கிளப்ல போய் நாங்க வந்து இந்த பேரலல் பார் அப்படிங்கிற அந்த விளையாட்டை நாங்க விளையாடுவோம். அந்த விளையாட்டு விளையாண்டது வந்து அந்த விளையாட்டுக்காக இல்லை. அது என்னுடைய நண்பன் சொல்லுவான், அந்த விளையாட்டு விளையாண்டது விளையாண்டதுனால நமக்கு வந்து நம்ம நிறைய சாப்பிட்டோம் இல்லையா, அதனுடைய வயிறு பசி ஏற்பட்டு நிறைய சாப்பிட்டோம் இல்லை, அதுக்கப்புறம் இந்த நல்ல ருசியான பொருட்கள் எல்லாம் நம்ம தேடணும் இல்லை, அதுலதான் நம்முடைய வளர்ச்சி வந்து ஏற்பட்டுச்சு. அவ்வளவு நுட்பமா வந்து அதை கவனிச்சு அவன் வந்து சிறு வயதுல இருந்தே மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர். அவன் அப்படி சொல்லுவான், இந்த சாப்பாட்டுலதான் எல்லாமே இருக்கு, அந்த நீ வந்து பாரு, கீழான மக்களை வந்து நீ பாரு, அவங்க வந்து நேத்து வச்சது முந்தானத்து வச்சது இப்படி குடிச்சு அவன் பாட்டுக்கு அந்த இதுலயே தான் கிடப்பான ஒழிய அவன் எப்படி வந்து அவன் வந்து சிந்திக்க முடியும் அப்படின்னு அவன் கேட்பான். அதுதான் ஒரு பெரிய உண்மை. அப்போ இந்த துறவிகள் அல்லது துறவிகள்ங்கிறது இல்ல, இந்த துறந்தவர்கள், துறவிகள் வேறு, துறந்தவர்கள் வேறு. அந்த துறந்தவர்களை பார்க்கும் பொழுது எல்லாத்தையுமேயே எதையும் அவங்க பார்க்காம, அவங்களுக்கு ருசின்னா தெரியாது, நல்ல வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாது, அவங்களுக்கு வந்து எப்படி அறிவை பெறணும்னு தெரியாது, உடல் நலத்தை பாதுகாக்கிறது எப்படின்னு தெரியாது. என்னவோ இந்த எல்லாத்தையும் துறந்து நாங்கள் இருக்குன்னு ஏதோ சொல்லிட்டு அப்படி இருப்பாங்க போலன்னு. அது இல்லை. திருவள்ளுவர் சொல்றாரு, எவன் ஒரு உண்மையாக துறந்தவன் என்றால் அவன் இந்த ஐந்து விஷயங்களிலும் கைதேர்ந்தவனாக இருக்க வேண்டும். அவன் அவன் அவனிடம்தான் இந்த உலகம் வசப்படும். இந்த உலகம் வசப்படுறது வந்து இந்த அழகையும் இந்த அறிவையும் ஒரு மனிதன் உருவாக்கி அதற்கு பிறகு வந்து அந்த சுவையோட அந்த ஒளி, அந்த ஒளி, அதுக்கப்புறம் ஊரு, அந்த உணர்ச்சிகள், ஓசை, அதுக்கப்புறம் இந்த நாற்றம், நாற்றத்திலே எவ்வளவோ வகைகள், இதுகளையெல்லாம் அவன் உணர்ந்து இதிலேதான் வந்து அவன் வந்து ஒரு பெரிய அந்த துறந்தவன் வந்து இதுகளை எல்லாம் தெரியாமல் அவனுக்கு எல்லாம் இந்த நாற்றம் என்று இருக்கிறது என்றால் அது என்ன, அதிலே வந்து மனிதர்களுக்கு பயன்படக்கூடியது என்ன? அதே மாதிரி வந்துகிட்டு அந்த ஊறல் அப்படி என்று சொன்னால், உணர்ச்சி என்று சொன்னால் அது என்ன? அந்த அதை கூட ஒண்ணு சொல்லும் பொழுது, இந்த நாற்றம் என்பதை பற்றி சொல்லும் பொழுது என்னுடைய அதே ஃப்ரெண்டு தான், அதே நண்பர் தான் சொல்வார். அவங்க அப்பாவை பற்றி அவர் சொல்வார். என்னன்னா, அவங்க அப்பா வந்து அவங்க அவங்க அப்பாவுக்கு வந்து பெண் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பெண் பார்க்காங்க. அப்போ வந்து அவர் அவரு தங்கச்சி, அக்கா தங்கச்சி மற்றவங்களெல்லாம் வந்து போய் பெண் பார்க்கறதுக்கு போவாங்க போவாங்கல்ல. அதுல போகும்போது வந்து அவர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், இது வந்து அப்பாவை பற்றி மகன் சொன்ன, அதாவது என்னுடைய நண்பன் அவன் சொல்றான், எங்க அப்பா வந்து இப்படி வந்து அதை செய்வாரு அப்படின்னு சொல்லி. என்ன செய்வாராம், அக்கா தங்கச்சி எல்லாம் போகும்போது போய் பார்த்துட்டு வாங்க பெண்ணை, பெண்ணுகிட்ட நீங்க போய் அவ உடம்புல என்ன வாசனை வருது அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த வேர்வை நாற்றம். சிலர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு கற்றாழை நாற்றம் அடிக்கும்.
அது வந்து அந்த அந்த பெண்கள் மீது வரக்கூடிய அந்த வாடையினால் ஆண்கள் வந்து அந்த பெண்ணோட வந்து அந்த இணைந்து அவர்கள் வந்து அன்பு செலுத்துவதில் இந்த நாற்றம் ஒரு பெரிய தடுப்பாக கொண்டு நின்று கொண்டிருக்கும். அந்த இது இல்லாம இருக்கணும். இந்த பெண்கள் வந்து அப்படிப்பட்ட பெண்களாக இருக்கிறார்களா, அதை போய் நீ வந்து பாரு, அதுல வந்து பக்கத்துல இருந்து பாருங்க, அந்த முகர்ந்து பாருங்க, இப்படியே. ஆனா எல்லாம் ரகசியமா எல்லாம் அந்த இதுகளை வந்து வெளியே தெரியாத அளவுக்கு இதை நீங்க பார்த்து இது பண்ணணும். அப்படி ஏதாவது வந்து ஏருக்கு மாறா தெரிஞ்சதுன்னா அந்த இது உங்களுக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி அந்த பிடிக்கல அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த இது நமக்கு வேண்டாம். யாரு ஒருத்தி அப்படி இருக்கிறாளோ அதுதான் பெண்ணா செலக்ட் பண்ணணும். பாருங்க, அப்போ இது எல்லாம் அறிஞர்கள் பெருமக்கள் தான் வந்து இதையெல்லாம் செய்ய முடியும். இதை யார் செய்கின்றார்கள் என்றால் இந்த எல்லாவற்றையும் அவர்கள் வந்து துறந்து வருகிறவர்கள் எல்லாவற்றையும் தெரிந்துதான் அவர்கள் துறக்கிறார்கள். அவர்கள் அவர்கள்தான் அவர்களுக்கு எல்லாம் தெரியும். எல்லாம் தெரியாதவர்கள் எல்லாம் அவர்களை நோக்கித்தான் போவார்கள். அவர்கள் எந்த ஒரு தீர்வை கேட்டாலும் அவர்களுக்கு அவர்களிடத்தில் அதற்கு தீர்வு கிடைக்கும். மனித சமுதாயத்திற்குரிய தீர்வு கிடைக்கும், நண்பர்களுக்கு தீர்வு கிடைக்கும். இப்படி யாருக்கிட்ட போனாலும் அவருடைய அந்த இந்த ஐந்திலையும் இந்த ஐந்திலையும் தான் நம்முடைய எல்லா அறிவுகளுமே இதாயிருந்தேன். இப்போ வந்து இந்த ஊரல் அந்த உணர்ச்சி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்முடைய உடம்பு, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய் ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே திருமூலர் சொல்லியிருக்காரு. ஆக இந்த உடலை வந்து பேணுவது, இந்த உடலை பற்றி தெரிந்து கொள்வது நமக்கு வந்துங்க இரண்டு அறிவு வந்து நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஒண்ணு, நம்மை நாமே அறிந்து கொள்வது. சாக்ரட்டிஸ் சொன்ன மாதிரி நோ தை செல்ஃப். அதற்கு பிறகு நம்முடைய உடம்பை அறிவது. இந்த உடம்பு என்னுடைய உடம்பை கொண்டு இன்னொருத்தர்கிட்ட காமிச்சுக்கிட்டு இது என் உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கிறது இல்லை. அந்த அந்த மனிதனுடைய அறிவு அவன் தன்னைத்தானே பரீட்சை பரிசீலித்து பார்க்க வேண்டும். இது என்னன்னா, அந்த நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கு, நாம என்ன செய்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே பரிசீலனை நாம் செய்வது சரிதானா, நாம் நல்ல வழியில் செல்கிறோமா, இப்படித்தான் அந்த செல்ஃப் நாலேஜ் வந்து உருவாகுது. அதே மாதிரி இந்த உடல் வந்து எப்படியெல்லாம் வந்து உடலுக்கு என்ன நேருகிறது, நமக்கு இப்படிப்பட்ட திடீர்னு திடீர்னு நீங்க பாத்தீங்கன்னா என்னன்னே தெரியாம ஒரு ஒரு நா ஒரு ஒரு நாற்பத்தெட்டு வயசு இருக்கும்போது திடீர்னு வந்து உட்கார்ந்தாச்சுன்னா காலை உட்கார்ந்து மடக்கி சாப்பிட முடியல. அது என்னமோ என்னமோன்னு நம்ம நம்ம இந்த நம்முடைய உடம்புகளை நாம் பரிசீலிப்பதில்லை. கடைசியில் அதுகளை வந்து ஆஹ் அது போகும்போது உயிருக்கே பேராபத்தாக வந்து ஆனால் வராமல் முடிந்தது. ஆக இப்படித்தான் ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதியிலையும் இந்த ஐந்து பகுதியிலே ஒவ்வொரு பகுதியிலேயும் நாம் வந்து எல்லாவற்றையும் தெளிவாக தெரிந்தவர்கள் தான் இந்த உலகத்துல வந்து இவர்களுக்குத்தான் இந்த உலகம். இவங்களுக்கு கையில இருந்தா தான் இந்த உலகமும் நல்லா இருக்கும். இவங்க தான் இந்த உலகத்தை கையில வச்சிருக்க முடியும். இவங்க தான் வந்து அந்த நாட்டை வழி நடத்த முடியும். இவர்கள் தான் வந்து பெரிய பெரிய நாட்டு விஷயங்களிலேயே எப்படி செய்வது என்பதை இவர்கள் தான் சொல்ல முடியும். ஆக இது இப்படிப்பட்ட ஒரு பெரிய அதாவது இந்த மாதிரி ஒரு குறளை வந்து நீங்க வந்து அதுவும் அந்த நீத்தார் பெருமையில வந்து இதை நம்ம வந்து பார்க்க முடியுமா? இப்படியும் ஒரு பெரிய ஞானமான ஒரு காரியத்தை திருவள்ளுவர் வந்து இதுல எழுதியிருக்காரு. இந்த நீத்தார் பெருமைனா நீத்தார்னா யாரு? இந்த நீத்தார்லாம் லேஸ்பட்டவங்க கிடையாது. அவங்கெல்லாம் பெரிய பெரிய இந்த உலகமே அவருடைய பேச்சை கேட்டு நிற்கக்கூடியவர்கள். அதனால இந்த நீத்தார் பெருமையில இந்த ஏழாவது குறள் வந்து இதுக்கு ஈடாக எந்த ஒரு மொழியிலுமே எந்த ஒரு எந்த ஒரு அறிஞரும் இப்படிப்பட்ட ஒரு ஒரு அதாவது யார் கையில் உலகம் இருக்கும் என்பதை யாரும் சொல்லவில்லை. ஆக அதையெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு பெருமையாக நம்முடைய தமிழ் மொழியிலே இருக்கிறது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இதை பற்றி பேசுவதென்றால் இன்னும் பேசிக்கொண்டே போகலாம். இதான் சொன்னால எடுத்த உடனேயே ஒரு பெரிய தீசிஸ்க்கு உள்ள ஒரு இந்த திருக்குறள். அதனால எனக்கு அதில் வந்து நான் கூட இதை வந்து ஒன்றும் பெருசாக வந்து எனக்கு சொன்ன மாதிரி எனக்கு வந்து இதில் வந்து ரொம்ப குறைவாக தான் பேசுன மாதிரி தெரியுது. ஆனாலும் இந்த இதில் வந்து இவ்வளோதான் சொல்ல முடியுங்கிறதுனால மீண்டும் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.